Pressure ఎక్కువ అయిపోయింది పని.
வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் காமன்தொட்டி ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். டேரோ பம்ப் 3 HP. இது வந்து பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ரிவர் சாக்கடை தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த ஆற்றுல நம்ம நிறைய போட்டிருக்கோம். இங்கேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போகிற ஏரியாவில் நிறைய பண்ணியிருக்கோம். 2 இன்ச்சு டெலிவரி 4 ஏக்கருக்கு சப்ளை பண்ண போது முன்னாடி போகணும். நல்ல வெயில் அடிக்குது. காலையிலேயே வந்துட்டோம் 7 மணிக்கெல்லாம். தண்ணி வந்து ஒரு 5 to 6 அடி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மோட்டாரை கீழே இறக்கி விட்டு BLDC கேட்டிருந்தாங்க. இந்த சாக்கடை தண்ணிங்களுக்கு BLDC வந்து நல்லா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும், நல்லாவே ப்ரெஷர் கேட்டாங்க. BLDCயை விட இது ஒரு 50,000 லிட்டர் தண்ணி பம்ப் பண்ணுற அளவுக்கு மோட்டார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டிகிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனசோனிக் ஆங்கர் தான் பேனல் கொண்டு வந்திருக்கோம். 550 what panel. மோட்டாரை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். மோட்டார் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். 2 இன்ச் டெலிவரி. நல்லா ஒரு 10 அடி தூரத்துக்கு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போய் விழுந்துட்டுருக்கு. ஃப்ரீக்வன்சி 46 47 அந்த ரேஞ்ச் வந்துட்டுருக்கு. நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. பேனல் வந்து பேனசோனிக் ஆங்கர் வந்து 10 பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். 8 பேனல் கொடுத்தோம் அப்படின்னா டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ண அந்த டிரைவ் மற்ற நார்மல் டிரைவ் சப்போர்ட் பண்ணோம். எஸ்கோவா பிராண்ட் அவ்வளோ சீக்கிரம் சப்போர்ட் பண்ணுறது வாய்ப்பு கம்மி. 48 7.5 ஜம்ப்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்குது. எஸ்கவா பிராண்டு தான் நம்ம எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஸ்ட்ரக்சருக்காக குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 600 to 700 அடி ஒரு 4 ஏக்கருக்கு சப்ளை பண்ணோம் இந்த தண்ணி. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தென்பெண்ணை ஆற்றுல தண்ணி போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு 5 அடி தண்ணி இருக்குது. மோட்டார் வந்து ஒரு 3 அடியில் தான் இருக்குது. சுழல் ஏற்படுது. இப்போ நின்றுருக்கிற தண்ணி அப்படின்னா தேக்கமாக இருக்கிற இடத்துல ஒரு நல்லா வரும். இந்த மூவிங் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட ப்ரெஷர் கொஞ்சம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும் நமக்கு எப்பயுமே. வெயில் நல்லாவே இருக்குது இன்றைக்கி. நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. பைப் வந்து 66 அடி லென்த்து. வயர் வந்து கஸ்டமரே கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்க 50 அடி வயர் கேட்டாங்க. நம்ம 100 அடி கொண்டு வந்தோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா 150 அடிக்கு மேலே இருந்தது. ஜாயிண்ட் போட வேணாம்னு சொல்லிட்டு வயர் மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லிட்டோம். பில்லில் வயர் இல்லாமல் மற்றது எல்லாமே நம்ம பில் பண்ணுவோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ வந்துருச்சு, நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். நல்லா ஹை ப்ரெஷர் பர்ஃபார்மன்ஸு. வாய்க்கா பாசனத்துக்கு சூப்பராக சப்போர்ட் ஆகும். சொட்டு நீருக்கும் போட்டுக்கலாம்.
8 ஆம்ஸ் வரைக்குமே மோட்டார் லோடு எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த டிரைவை பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். 8 பேனலில் வந்து அவங்களோட இது என்னென்னா, 8 பேனலில் ஓடிச்சுன்னா 8 வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. 8ல் வந்து கண்ட்ரோலர் ஆனே ஆகாது. இந்த இதில் நாங்கள் அப்புறம் வந்து லைன் கொடுத்து காமிச்சோம். ஆன் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மட்டும் வரும், மோட்டார் ரன் ஆகாது, ஃபேன் ரொட்டேட் ஆகாது எதுவுமே. அதுக்கப்புறம் 10 பேனல் வச்சு லைன் கொடுத்தாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே மற்றது ஏபிபி மிச்சிபிச்சி அந்த டிரைவிங் இருந்துச்சுன்னா 8 பேனலில் வந்து 3 HP run பண்ணலாம். இதில் வந்து ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த பேனலில் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். ஜப்பான் மேக்கு பக்காவாக இருக்கும் டிரைவ். நம்ம இது வரைக்கும் ஒரு 200 டிரைவுக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கோம் கடந்த 5-6 வருஷத்தில். எதுவும் கம்ப்ளைண்ட்டு கிடையாது. சில கஸ்டமரை தவிர சில கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பல்லி எறும்புனால 1-2 அடி வாங்கியிருக்கு. மற்றதெல்லாம் பக்காவாக தான் இருக்குது. கான்க்ரீட் போட்டுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஈவினிங் ஆகிடும். வெயில் இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ பண்ணுவோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே காலாவதியே நிற்கிது. 6 HP oil engine, belt, pump எல்லாமே அப்படியே ஃபுல் செட்டப் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ஆழம் அதிகமாகவே இருக்குது கால்வாயில். இங்கே ஒரு 10 அடி ஆழம் இருக்கும். இதுக்கு ரீப்ளேஸாக தான் நம்ம இப்போ ஏசி மோட்டார் போட்டிருக்கோம் சோலாரில். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 5:30 மணி டைம் இப்போது. எல்லாமே காங்கிரீட் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. 2 அடி ஆழத்தில் இங்கேயும் ஃபுல்லாகவே பாறை. 12 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா குழி எடுக்கிற டைம் சரியாக போச்சு. முன்னாடி லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் கெமிக்கல் கொட்டி கிரவுண்டிங் பண்ணியாச்சு எல்லாமே. இந்த பக்கம் இவங்களது தோட்டம் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீலகிரி தோட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ விவசாயத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வயலுக்கு தான் தண்ணி வரணும். உள்ளவே கம்ப்ளீட்டாக காங்கிரீட் போட்டாச்சு. பேனசோனிக் ஆங்கர் தான் பேனல் போட்டிருக்கோம். மோட்டார் வந்து 3 HP motor, 3 HP type AC 3 phase, head வந்து 28 மீட்ரு. வாட்டர் வந்து 40,000 லிட்டர் பர் ஹவருக்கு வந்து நமக்கு டிஸ்சார்ஜ் கிடைக்கும். எல்லாமே டேக் பண்ணியாச்சு, கேபிள் எல்லாமே வச்சு. ஒயர் இங்கே வந்து சேஃப்டி கிடையாது. சுற்றியுமே ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால ஒயர் பதிக்கிறதுக்காக ஜேசிபியில் குழி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒயர் இப்போ பதிச்சுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ ப்ளம்பர் வச்சு பைப் லைனு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட் வால்வு இதெல்லாம் வந்து புதுசாக இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டு தான் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணி ஒரே லெவலில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல அருமையான ப்ரெஷரு. 10 அடி குறையாமல் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு ப்ரெஷரோடையே. இதுக்கான ரேட் வந்து வயரை தவிர மற்றது எல்லாமே நம்ம தான் கொண்டு வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஜல்லி, மணல், சிமெண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. சில கஸ்டமர் சோலாருக்கு மட்டுமே இந்த அமௌண்ட் ஆகுதா அப்படின்னு கேட்பாங்க. Motor, wire, pipe, solar structure, labour, lightning arrest, transport எல்லாமே சேர்ந்தா. சில இதில் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க வண்டி கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. அது செட் ஆகாது. நம்ம ரெகுலர் வண்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜென்ரேட்டர்லேருந்து எல்லாம் கொண்டு வரதுனால இங்கே கரண்ட்டே கிடையாது. இதை சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு கரண்ட்டு கிடையாது, கரண்ட்டு கம்பமும் கிடையாது. ஃபுல்லாகவே நீலகிரி தோப்பு தான். அதனால் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துன்னு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.